சகோதர சகோதரி தமிழக மக்களே, வணக்கம். நிதி தருவது மத்திய அரசு, தரமற்ற அரிசி தருவது மாநில அரசு. ரேஷனில் அரிசி கொடுக்க நிதி கொடுப்பது மத்திய அரசு, ரேஷனில் கொடுக்க மக்கிய தரமற்ற அரிசியை வாங்குவது மாநில அரசு. மத்திய அரசின் நிதியை பெற்று மாநில அரசு மக்கிய தரமற்ற அரிசியை வாங்கி ரேஷனில் மக்களுக்கு போடுவார்களாம். மாநில அரசு தங்களுக்கு கொடுக்கும் சம்பளத்தில் மாநில அமைச்சர்கள் மேலும் எம்எல்ஏக்கள் தரமான அரிசியை வாங்கி தங்கள் குடும்பங்களுக்கு கொடுப்பார்களாம். ஓட்டு போடும் குடும்பங்களுக்கு தரமற்ற அரிசி, ஓட்டு வாங்கும் குடும்பங்களுக்கு தரமுள்ள அரிசி. சமூக நீதியா? இதுவா சமூக நீதியா? சகோதர சகோதரி தமிழக மக்களே, மாற்றம் காண, சமூக நீதி காக்க, இந்திய நாட்டை காக்க, இந்திய மக்களை காக்க வாக்களிப்பீர் சமூக நீதி பிஜேபி கூட்டணிக்கு. நன்றி, வணக்கம்.